தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் கேது இருக்கிறது. ஹையர் ஸ்டடி உங்களுக்கு பரவாயில்ல. இந்த வாரத்தில் நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்குது. உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு, சேல்ஸுக்கு தகுந்த ப்ராஃபிட், இது இந்த வாரம் உண்டு. அது இல்லாமல் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா விவசாயம் உங்களுக்கு கை கொடுப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணுறீங்களோ அவ்வளோவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு, அதை குரு பகவான் பார்க்கிறார். இது எல்லாமே உங்களுக்கு இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் இருக்குன்னு தான் சொல்லணும். உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. நிறைய நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இறைவன் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் அனுப்புவார். இது அத்தனையும் இந்த வாரமும் உங்களுக்கு தொடரும் தான் சொல்லணும். அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உறவுகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான சுச்சுவேஷன், நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் உங்களுக்கு நன்மையாக இருப்பதற்கான சூழ்நிலைகள், இது எல்லாமே தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் அத்தனை விதமான சோசியல் மீடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு அல்லது அப்டேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இருக்குது. நிறைய லேர்ன் பண்ணுவீங்க, நிறைய ஏர்ன் பண்ணுவீங்க, இதுவும் இருக்குது. ஃபர்தராக பார்ட் டைமாகவும் ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ நிறைய படிப்பதற்கு, நிறைய தேடுவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் சனி பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக இருக்குது. பட் வேலையில் உங்களுக்கு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். ஸோ எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் சனி நாளில் வக்ரகதியில் இருக்கிறது, வேலையை பற்றிய ஒரு பயம் அல்லது வேலையில் ஒரு திருப்தியற்ற சுச்சுவேஷன் இது இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் பெரிய லெவலில் நீங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, பிஸ்னஸால் உங்களுக்கு அந்தஸ்து புகழ் கூடும், வருமானங்கள் கூடும். இது அத்தனையும் உங்களுக்கு தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். ஃபர்தராக யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். யாரெல்லாம் பெரிய லெவலில் பாஸ்போர்ட் வீசா எதாவது அப்ளை பண்ணியிருக்கீங்களோ கிடைக்கும். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தீங்களோ கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் நான்காம் இடத்துல சனி, எல்லாம் இருந்தும் இல்லாத மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான மைண்ட் செட்டை மாற்றுங்க. இந்த வாரத்தில் நீங்கள் ஆஞ்சநேயரையும் குறிப்பாக நரசிம்மரையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.